ஆண்டவர் TMX முறுக்கு கம்பிகளின் அரசன்.
வணக்கம், இது மனிதா மனிதா சார். வணக்கம் சார்.
வணக்கம்ங்க. வணக்கம்.
சார், ஏற்கனவே நாம பேசியதுதான் அண்ணா பெரியார் பற்றி வீடியோ போகும்போது எந்த ரியாக்ஷனும் இல்லாம அதிமுக முன்னாள் அமைச்சர்கள் இருந்தது எப்படி, அதுக்கப்புறமாவது ரியாக்ட் பண்ணுவாங்களா மாட்டாங்களான்னு நம்ம ஏற்கனவே பேசியதுதான். ஆனா நேற்று வந்து முதலமைச்சர் அதை வலியுறுத்தி பேசியிருக்கிறாரு. அதே கருத்தை வெளியிட்டு பேசியிருக்கிறாரு. அதனால திரும்பவும் அது வந்து ஒரு முக்கியமான பிரச்சனையாக விவாதத்துல இருக்குது. அண்ணா பெயரை அதிமுக அடமானம் வைத்து விட்டது அப்படின்னு முதலமைச்சர் ஸ்டாலின் பேசியிருக்கிறாரு. அதற்கு மறுப்பு தெரிவிச்சு எடப்பாடி பழனிசாமியும் ஒரு நொடி கூட அண்ணாவை நாங்கள் விட்டு தர மாட்டோம் அப்படின்னு சொல்றாரு. இதை அண்ணாவை பத்தி பேசுறதுக்கு அண்ணாவை மறந்த திமுகவுக்கு எந்த விதமான தகுதியும் இல்லை அப்படின்னு எடப்பாடி பழனிசாமி சொல்றாரு. இந்த இஷ்யூ வந்து திமுக வர்சஸ் அண்ணா திமுக அப்படிங்கிற மாதிரியாக மீண்டும் இடையில BJP கெயின் பண்ணுச்சு ஒரு வாரம் முருக பக்தர்கள் மாநாடை வச்சு, திரும்பவும் ADMK DMK ன்னு சொல்லி மீடியா ஸ்பேஸ் வந்து அந்த இரண்டு கட்சிகளுக்கு இடையில ஷேர் பண்ற மாதிரி இப்போ திரும்பவும் மாறுதா?
அது கேட்க
இடையில ஒரு வாரம் முருக பக்தர்கள் மாநாடு காரணமாக அது பாஜக வர்சஸ் DMK ன்னு இருந்தது. இப்ப திரும்ப அதை DMK வர்சஸ் ADMK ன்னு ரெண்டு பேரும் கொண்டு வராங்களா, இல்ல இயல்பாகவே அப்படி மாறுதா, எப்படி பாக்குறீங்க?
இல்ல, இயல்பாகவே அப்படி மாறுது. DMK க்கு வந்து இவங்க வந்து ஒரு சரியான வாய்ப்பு கொடுத்துட்டாங்க. ADMK அண்ணாவை கேவலப்படுத்துற மாதிரி, பெரியார் கேவலப்படுத்துற மாதிரி பேச்சுக்கள் நடந்தபோது முன்னாள் அமைச்சர்கள் அங்க உட்கார்ந்துருந்தாங்க. அந்நியாரும் என்னமும் மறுப்பு தெரிவிக்கல, வெளிநடப்பு செய்யல, என்னமும் பண்ணல. அதுக்கப்புறம் வந்து அது வெளியில வந்து பேசுபொருள் ஆனதுக்கப்புறம் இல்லை நாங்க அண்ணாவை அவமதிக்க என்னைக்கும் அனுமதிக்க மாட்டோம்னு சொல்ற இந்த எடப்பாடி இதுக்கு சமாதானம் சொல்றதுக்கு என்ன பதில் சொல்லியிருக்காரு? ஆமா, இவங்க பெருசா வந்து அண்ணாவை மதிச்சாங்களா, இவங்க அத்தனை வருஷம் ஆட்சியில் இருந்தாங்களே, என்ன பண்ணாங்க, இது பண்ணாங்க, அது பண்ணாங்கன்னு சொல்றாரு ஒழிய, அந்த இடத்துல அண்ணா அவமதிக்கப்பட்டதற்கு, பெரியார் அவமதிக்கப்பட்டதற்கு நீங்க என்ன ரியாக்ஷன் காமிச்சீங்கிறதுக்கு எந்த பதிலும் இல்லை. இதுதான் உண்மை நிலவரம். அதே மாதிரி விஜய்க்கும் இது கொஞ்சம் நெருக்கடி ஏற்படுத்தியிருக்கு. திருமாவளவன் கேள்வி கேட்டிருக்காரு விஜய்கிட்ட வந்து, பெரியார் அவமதிச்ச இடத்துல நீங்க என்ன பண்ணீங்கன்னு சொல்லி கேட்டிருக்காரு. ஏன்னா இன்னைக்கு வரைக்கும் விஜய்கிட்ட இருந்து அதுக்கு எந்த விதமான எதிர்ப்பு வரல. ஆகக்கூடிய இவங்க ரெண்டு பேருமே ADMK விஜய் ரெண்டு பேருமே நல்ல உறவிலும் கள்ள உறவிலும் இருக்கின்றார்கள் BJP யுடன் அப்படிங்கிறது தெளிவா தெரியிற மாதிரியான ஒரு பிக்சர் இன்னைக்கு இருக்கு.
இதுல AIADMK எம்ஜிஆர் அண்ணா பெயரை தாங்கி நிற்குது அப்படிங்கிறதுக்கு எம்ஜிஆர் காலத்திலேயாவது ஒன்றிரண்டு விஷயங்களை சொல்ல முடியும். பெரியார் எழுத்துக்களை நடைமுறைப்படுத்தியதுல அப்படி ஒன்னு ரெண்டு விஷயங்களை வந்து சொல்ல முடியும். பெரியாரோட லெகசி, அண்ணாவோட லெகசி அல்லது திராவிட இயக்கத்தினுடைய நீட்சி அப்படிங்கிற சில விஷயங்களை அங்க பார்க்க முடிந்தது. ஜெயலலிதா அந்த 9வது அட்டவணை அந்த மாதிரி சில விஷயங்கள் அவங்களும் வந்து ஏதாவது ஒண்ணு கிளைம் பண்ணணும்னா கிளைம் பண்ணிக்க முடியும். எடப்பாடி பழனிசாமியினுடைய 4 ஆண்டு காலத்துல பெரியார் அண்ணாவினுடைய வழி வந்தவர்கள் தான் ஆட்சி செலுத்துகிறார்கள் என்பதை மெய்ப்பிக்கும் விதமாக குறிப்பாக ஏதாவது நடந்திருக்கா சார்?
இல்ல, நடந்ததில்லை. அதாவதுங்க, இன்னைக்கு அரசியல் கட்சிகள் எல்லாமே வந்து லிமிடெட் கம்பெனி மாதிரி தான். எல்லா அரசியல் கட்சியுமே, யாருமே அதுக்கு விதிவிலக்கு இல்லை. ஆனா DMK வந்து ஒரு பப்ளிக் லிமிடெட் கம்பெனி. ADMK துவங்குனதுல இருந்தே பிரைவேட் லிமிடெட். துவங்குனதுல இருந்தே ஒரு பப்ளிக் லிமிடெட்லங்கிற வந்து திமுக வந்து எல்லா கருத்துக்களையும் வந்து கேட்டாங்க, இன்னைக்கும் கேட்கறாங்க. திமுகவுக்குள்ளிருந்தே தலைமைக்கு எதிரான கருத்துக்கள் சொல்லப்படுகின்றன, அதை பொறுமையா கேட்கிறாரு ஸ்டாலின் வந்து. எம்ஜிஆருடைய கட்சிக்கு வந்து எம்ஜிஆர் தான் தொடர்ந்து ஆட்சியை பிடிக்க போறாருன்னு நிலைமை இருக்கு அப்படின்னு கண்டுகிட்ட திராவிட கல தலைவர்கள் இதுல இருந்தவங்க, திமுக இருந்தவங்க, அவங்களுக்கு பதவி ஆசையும் இருந்தது. அவங்க எல்லாருமே வந்து இந்த பக்கம் வந்தாங்க, அதிமுக பக்கம் வந்தாங்க. ஆனா அவங்க வந்து தங்களுடைய கொள்கையில வந்து நீர்த்து போகல. ரெண்டு காரணங்களால அவங்க கொள்கையை நம்புறாங்க. அடுத்து இந்த கொள்கை இல்லாம Tamilnadu டில் நீங்க ஆட்சியை பிடிக்க முடியாதுன்னு எம்ஜிஆருக்கு சொன்னாங்க. எம்ஜிஆர் முதல்ல அவங்க பேச்சை கேட்கல. அந்த ரிசர்வேஷன் வந்து வருமானத்தின் அடிப்படையில் தான் ரிசர்வேஷன் சொல்லி கொண்டு வந்தாரு. கொண்டு வந்து பார்லிமெண்ட் எலெக்ஷன்ல படுதோல்வி அடைஞ்சாரு. உடனடியாக 33% இருந்த ஓபிசி ரிசர்வேஷன் வந்து 50% ஆக்குனார். மொத்தம் வந்து 68% ஆனார். இவர் 50, அவங்களுக்கு 50, ஷெட்யூல் காஸ்ட்டுக்கு 18ன்னு 69ன்னு கொண்டு வந்தது கலைஞர் கருணாநிதி தான். அவர் வந்து இவங்களுக்கு 50, ஷெட்யூல் காஸ்ட்டுக்கு 18, ஷெட்யூல் ட்ரைபுக்கு மலைவாழ் பழங்குடி மக்களுக்குன்னு தனியா இல்லாம இருந்தது, அவங்களுக்கு ஒரு விழுக்காடு கொடுத்தாரு. மொத்தம் 69 வந்தது. அதை வந்து ஜெயலலிதா பின்னாடி வந்து காக்க வேண்டிய சூழ்நிலைக்கு தள்ளப்பட்டது, காத்தார்கள். அதை வந்து நிச்சயமா சொல்லலாம். ஆனா இவங்க ரெண்டு பேருமே வந்து அரசியலுக்காகத்தான் இருந்தாங்களே ஒழிய திராவிட கொள்கைகள் வந்து ரொம்ப பெரிய பற்றுள்ளவங்க எம்ஜிஆரும் கிடையாது, ஜெயலலிதாவும் கிடையாது. அப்ப ஜெயலலிதா காலத்துல இது மாதிரி சென்ற சில செயல்களை தவிர அவங்க வந்து மக்கள் நல திட்டங்களை வந்து கொடுத்தாங்க. ஆடு கொடுக்கறது, மாடு கொடுக்கறது, இந்த மாதிரிப்பட்ட திட்டங்கள்லாம் கொடுத்தாங்க. மற்றபடி அவங்க திராவிட கொள்கைகள் அவங்க ஆட்சி காலத்துல வந்தான மண் சோறு சாப்பிட்டாங்க அவங்க எம்எல்ஏ எல்லாம். எல்லா விதமான இதுக்கும் கோயிலுக்கும் போனாங்க, குளத்துக்கும் போனாங்க. கோயில் குளம் போறது தப்புன்னு யாரும் சொல்லல. ஆனா மூட நம்பிக்கைகள்ல ஈடுபடுறது தப்புன்னு சொல்லி சொல்றோம். இப்ப கோயிலுக்கு போறவங்க எல்லாரும் மூட நம்பிக்கையோடு இருக்க வேண்டியதில்லை. ஆனா இந்த மண் சோறு சாப்பிடுறதெல்லாம் எந்த நம்பிக்கைன்னு சொல்லி அவங்க தான் சொல்லிக்கணும். ஆனா அந்த மாதிரிப்பட்ட நம்பிக்கைகளுக்கு அவங்க ஆட்பட்டார்கள். அந்த கட்சி வந்து, அந்த கட்சியில வந்து ரேஷனலிசம், இந்த அடிப்படை கொள்கை இதெல்லாம் அந்நேரமே கிடையாது. ஜெயலலிதா போனதுக்கு அப்புறம் இவர் EPS காலத்துல வந்து it was pure private limited.
அந்நேரம் எம்ஜிஆர் பேரையே சொல்லி அம்மாவின் ஆட்சியை நிலைநிறுத்துவோம், அம்மாவின் ஆட்சியை நிலைநிறுத்துவோம்னா அம்மா 2 வருஷம் ஜெயிலுக்கு போனாங்க, இது ஜெயில் தண்டனை விதிக்கப்பட்டாங்க ஊழல் குற்றச்சாட்டுக்காக. அவங்க இறந்த போதும் வந்து அவங்க குற்றவாளி இல்லைன்னு சொல்லி சுப்ரீம் கோர்ட் சொல்ல, செத்து போயிட்டாங்க, அவங்களை இனிமேல் தண்டனை கொடுக்க மாட்டோம். தண்டனை எங்க இருந்து கொடுக்கறது? அதனால தண்டனை கொடுக்க மாட்டோம்னு சொன்னாங்க, அவ்வளவுதான் சொன்னாங்க. அப்ப அவங்க வந்து ஊழல் குற்றம் செய்தார் என்று தண்டனை கொடுக்கப்பட்ட ஒரு அரசியல் கட்சி தலைவரை தான் தங்களுடைய முன்மாதிரி அவங்க எடுத்துக்கிட்டாங்க. அப்ப அவங்களுடைய முன்மாதிரி எடுத்துக்கிட்டாங்கன்னா அவங்களுடைய செயல்கள் எப்படி இருக்கும்? தைரியம், ஊழல் எல்லாருமே செய்யறாங்க, எங்க ஊழல் தைரியமா செய்யலாங்கிற நினைப்பு வரும். இப்ப வந்து DMK ADMK ரெண்டுக்கும் பின்னாடி வந்து பணபலம் மிக்க சில பின்புலங்கள் இருக்கின்றன. ரெண்டு கட்சியிலுமே இருக்காங்க. அவங்க வந்து இப்ப DMK ஆட்சிக்கு வந்தா அவங்களுக்கு ஆதரவு தெரிவிக்கின்ற அத்தகைய சக்திகளுக்கு வந்து வசதி கிடைக்கும். ADMK க்கு ஆதரவு கொடுத்தா அத்தகைய சக்திகளுக்கு அவங்களுக்கு ஆதரவு அளிக்கிறவங்களுக்கு வசதி கிடைக்கும். ஆனா ரெண்டுக்கு இடையில ஒரு வித்தியாசம் என்னன்னா, சில அடிப்படை கொள்கைகளை வந்து திமுக இன்னைக்கு வரைக்கும் பின்வாங்கல, அவங்க உறுதியா நிக்கிறாங்க. தமிழர் வரலாறு, Tamil பண்பாடு இதெல்லாம் பற்றி சொல்லுகின்ற விழுமியங்கள் இதையெல்லாம் நாங்க விட்டு கொடுக்க மாட்டோம்னு ரொம்ப உறுதியா வந்து நிக்கிறாங்க. ADMK அந்த மாதிரி அவங்களுக்கு அந்த மாதிரியான ஒரு பிரக்ஞையே கிடையாது, அவேர்னஸே கிடையாது. இவருக்கு வந்து இது EPS குறை சொல்லி பண்ணீங்களா, அவருக்கு அப்ப அந்த பின்புலம் கிடையாது. இவங்களுக்கு வந்து திராவிட பின்புலங்கிறது வந்து இவங்களுக்கு கிடையாது, இதுதான் உண்மை. அதனாலதான் Modi நம்புறாரு. இது புரட்சி தலைவர் ஆட்சின்னு சொன்னவங்க, அம்மாவின் தொண்டர்கள்னு சொன்னவங்க, நாளைக்கு வந்து Modi யின் தொண்டர்கள்னு சொல்றதுக்கு எவ்வளவு நேரமாகும்? இவங்களுக்கு தான் ஐடியாலஜின்னு சொல்லி ஒண்ணுமே கிடையாது அப்படின்னு நம்புறாரு. இப்ப அவர் நம்பிக்கையை வந்து தகர்க்காத விதத்துல தான் இவங்களுடைய நடவடிக்கை இருக்கு. அங்க போய் உட்காந்துருக்காங்க, அண்ணாவுக்கும் பெரியாருக்கும் இகழ்வா வந்து ஒரு பேச்சு நடக்குதுன்னா இவங்க அட்லீஸ்ட் வெளிநடப்பு பண்ணிருக்க வேண்டாமா? அது கூட பண்ணலையே. அதுக்கப்புறம் இன்னைக்கு வந்து நாங்க விட்டு கொடுக்க மாட்டோம் அப்படின்னா அந்த சாகுந்தலம்ங்கிற ஒரு படத்துல வந்து துரைராஜ் வந்து கலைவாணத்தை சொல்லுவார், கலைவாணன் ஒரு அடி அடிச்சிருவாரு, அடிச்சிருவிய என்னைய அப்ப மகண்டா சிங்கண்டாம்பார், அடி வாங்கிக்கிட்டே சொல்லுவார். இப்ப அது மாதிரிதான் இங்க நடக்குதுங்க.
இதுல பெரிய அளவுல பெரியார் கொள்கைகள், அண்ணா கொள்கைகளை செயல்படுத்தல அப்படின்ற சார்ஜ் ஒரு பக்கம் இருந்தாலும், கான்ஸ்டிடியூஷன் படி ஃபெடரல் இஷ்யூஸ், கூட்டாட்சி தொடர்பான பிரச்சனைகள்ல, மாநில உரிமைகள் தொடர்பான பிரச்சனைகள்ல கொஞ்சம் உறுதியாக நின்றிருந்தார் அப்படின்னு சொல்றதுக்கும் எதுவும் இல்லையே சார் இந்த 4 ஆண்டுகள்ல.
ஏன்னா காங்கிரஸ் வந்து பகுதி அளவாவது கூட்டாட்சி தத்துவத்தை நம்பியவர்கள். ஏன்னா கான்ஸ்டியூஷன் அப்படி இருந்தது. கான்ஸ்டியூஷன் ஃப்ரேம் பண்ணும்போது இருந்த காங்கிரஸ், இவர் ஜவஹர்லால் நேரு போன்ற தலைவர்களால் வளர்க்கப்பட்ட காங்கிரஸ்ல வந்து அந்த உணர்வு ஒட்டிக்கிட்டே வந்தது. பெருமளவுக்கு இல்லைன்னாலும் ஓரளவுக்காவது இருந்தது. ஆனா இன்னைக்கு வந்து பாரதிய ஜனதா கட்சிக்கு வந்து அது கிடையாது. இவங்களுடைய தத்துவம் வந்து கூட்டாட்சிக்கு எதிரானது. அந்த கூட்டாட்சி தான் India வை நிலைநிறுத்தும்னு உறுதியா நம்புறது வந்து திராவிட கட்சிகளுடைய கோட்பாடு. அதாவது பெரியார், திமுக இவங்களுடைய கோட்பாடு. அதுக்கு முன்னாடி ஜஸ்டிஸ் பார்ட்டி, அவங்களுடைய கோட்பாடு உறுதியான கோட்பாடு. அப்ப ரெண்டுக்கு இடையில வந்து காங்கிரஸ் வந்து நாங்க கூட்டாட்சி தத்துவத்துக்கு எதிரானவர்கள்னு சொல்ல மாட்டாங்க.
சில கூட்டாட்சி தத்துவத்தை சிதைப்பாங்க, ஆனா சில கூட்டாட்சி தத்துவத்தை பாதுகாத்து வச்சிருப்பாங்க. அவங்களுடைய வசதி தகுந்த பை ஆப்பர்ச்சுனிட்டி பை நீட் அப்படின்னு அவங்க போனாங்க. ஆனா இவங்க வந்து பாரதிய ஜனதா கட்சி வந்து கூட்டாட்சி தத்துவம் கிடையாது, வேண்டாம், one nation one election, one single nation, one nation one language அப்படிங்கிறது இவங்களுடைய தத்துவம். அப்ப ரெண்டு தத்துவங்களும் எதிரெதிராக போகும் பொழுது தத்துவார்த்தமாக எந்த விதமான பிடிப்பும் இல்லாத ஒரு தனி மனிதருடைய சில நல்ல குணங்களால் வளர்க்கப்பட்ட, எம்ஜிஆர் மாதிரி தனி மனிதருடைய சில நல்ல குணங்களால் மக்களை அவைகள் ஈர்த்ததனால் வளர்க்கப்பட்ட ஒரு கட்சி எந்த பக்கம் போய் நிற்கும்? அவங்க ஸ்டாண்டே எடுக்க மாட்டாங்க. அவங்களுக்கு கூட்டாட்சி எம்ஜிஆர் வந்து சொன்னார்ல, இதுல வந்து எமர்ஜென்சி டிக்ளேர் பண்ண உடனே சரியான நேரத்தில் சரியான தருணத்தில் சரியான நடவடிக்கை. இவரை வந்து DMK கவர்மெண்ட் டிஸ்மிஸ் பண்ணும்போது என்ன சொல்லியிருக்கணும் அவரு? நீங்க வந்து எங்களுக்கு அந்த ஆட்சி பிடிக்காது, ஆனா நீங்க கூட்டாட்சிக்கு எதிராக இவங்களை வந்து ஆட்சியிலிருந்து நீக்கி விட்டீர்கள் அப்படின்னு சொல்லியிருந்திருக்கணும்.
இல்ல, ஆட்சியை கலைக்க சொல்லி ஏற்கனவே பெட்டிஷன் எல்லாம் கொடுத்தாச்சு இல்ல சார், அப்புறம் எப்படி சொல்ல முடியும்?
ஆமா ஆமா. அதனால இவங்களே தான் அந்த பொம்மை கேஸ் வந்ததுக்கு அப்புறம் தான் இப்ப அவ்வளவு லேசா கலைக்க முடியாத நிலைமை இருக்கு. அதுக்கு முன்னாடி விருப்பப்படி கலைச்சிக்கிட்டு இருந்தாங்கிறதா உண்மை.
கேஸா கலைக்க
அதனால இவங்களுக்கு வந்து ADMK வந்து அப்படிப்பட்ட தத்துவார்த்த நிலை எதுவுமே கிடையாது. நாளைக்கு வந்து இப்ப இவ்வளவு பேசுறாங்கல்ல, BJP துணை இல்லாம ஆட்சி அமைக்க முடியாது, ஒரு 10 எம்எல்ஏ அவங்க சேர்றாங்க, இவங்ககிட்ட வந்து 114 எம்எல்ஏ இருக்காங்க அப்படின்னா அது நடக்க போறதில்லை நான் நம்புறேன். தமிழகத்தின் நன்மைக்காக அப்படி நடக்க போவதில்லை நம்புறேன். அப்படி இருந்ததுன்னா 10 எம்எல்ஏக்கு மந்திரி பதவி கொடுப்பாங்க தன்னுடைய ஆட்சியை தக்க வச்சுக்கிறதுக்கு. அவங்க சொல்றதுக்கெல்லாம் தலையாட்டுவாங்க. விவசாய சட்டத்துல என்ன பண்ணாங்க, வக்ஃப் சட்டத்துல என்ன பண்ணாங்க, என்ன சொன்னாரு எடப்பாடி? வக்ஃப் சட்டத்தினால் India தமிழகத்தில் உள்ள ஒரு முஸ்லீம் கூட பாதிக்கப்பட மாட்டார். தமிழகம் என்ன தனி நாடா? ஒரு தமிழகத்தின் முதல்வராக இருந்தவர், எதிர்கட்சி தலைவராக இருக்கிறவர்.
சிஏஏ தொடர்பாக சொன்னார் சார்.
ஆமா, சிஏ தொடர்பா சொன்னார்.
சிஏஏ
அப்போ இவர் வந்து Tamilnadu ஒரு தமிழ இப்ப இவர் வந்து நம்முடைய முதல்வர் வந்து Tamilnadu க்கு தான் முதல்வர். ஆனா என்ன அனைத்து India விலும் ஏற்றுக்கொள்ளப்பட்ட ஒரு அனைத்து இந்திய தலைவராக இருக்கிறார் என்பது உண்மை. கலைஞர் அப்படி இருந்தாருங்கிறது உண்மை. எம்ஜிஆர் வந்து அட்லீஸ்ட் தென்னிந்தியாவின் தலைவராக இருந்தாருங்கிறது உண்மை. என் டி ராமராவ் அவர் பேச கேட்டார், குண்டுராவ் அவர் பேச கேட்டார். ஒரு சிக்கல்னு சொல்லி வரும்போது அவங்க அவருக்கு உதவியா நின்னாங்க. அந்த அளவுக்காவது அவர் இருந்தார். தன்னுடைய தனிப்பட்ட பர்சனல் எலிட்டிஸ்ட் கோஆர்டினேஷன் அவர்கிட்ட ரொம்ப இருந்தது. 24 மணி நேரம் அவர் வீட்டுல வந்து சமையல் இருக்கும். 24 மணி நேரம் வர்றவங்களுக்கெல்லாம் சாப்பாடு போடும். அப்படிப்பட்ட சில நல்ல குணங்களால் ஈர்க்கப்பட்டாங்க. ஆனா இவங்ககிட்ட வந்து அப்படி எதுவுமே கிடையாது.
அதனால இவங்க வந்து அண்ணாவின் பெயருக்கு ரியாக்ட் பண்ணல, அல்லது எம்ஜிஆர் ஜெயலலிதாவை அவமானப்படுத்தியதற்கு பெருசா கவலைப்பட மாட்டாங்க அப்படின்னு இயல்பாக போயிட முடியுமா? ஏன்னா அடுத்தாப்புல அதை வந்து நீங்க குறிப்பிட்ட மாதிரி அண்ணா படத்தை போடுறதுக்கு பதிலாக, அண்ணா பெயரை பயன்படுத்துவதற்கு பதிலாக அந்த ஸ்டாண்ட்ஸ் ஃபார் அமித்ஷா அப்படின்ற ஒரு கேம்பெயினை நடத்துறாங்க. அமித்ஷா திராவிட முன்னேற்ற கழகம் அப்படின்னு.
அதாங்க தமிழகத்தின் நலனை இவங்க அடமானம் வச்சிருவாங்க ADMK அப்படின்லாம் அவங்கள குறைச்சு மதிப்பிட முடியாதுங்க. அவங்க தமிழகத்தின் நலனை விற்று விடுவார்கள். அடமான கடமானம் கிடையாது, ஹோல்சேல். அதைத்தான் பண்ண, தகுதி குறைவா பேசக்கூடாது.
தகுதி குறைவா பேசக்கூடாதுன்றீங்க. அங்க வந்து அந்த அடமானம் அப்படிங்கிற சொல்லோ அல்லது விற்கிறதுங்கிற சொல்லோ அல்லது தேவையின் போது ரியாக்ட் பண்ணாம இருக்கிறதுங்கிறத மிகவும் வீரமான நபர்கள் கூட அப்படித்தான் இருக்கிறாங்க. 17-18 தடவை ட்ரம்ப் வந்து India பாகிஸ்தான் போரை, ஒரு நியூக்ளியர் வாரை, அணு ஆயுத போரை நான் நிறுத்தி விட்டேன் அப்படின்னு ட்ரேடை சொல்லி, வர்த்தகத்தை சொல்லி நான் பேசி அதை நிறுத்தி விட்டேன்னு 18வது தடவையாக சொல்லிட்டாரு அப்படின்னு கூட ஒரு செய்தி பார்த்தேன் சார்.
ஆமா,
ஆனா ஒரே ஒரு முறை போன்ல பேசும்போது பிரதமர் சொன்னதாக ஒரு செய்தி மட்டும் வந்தது.
அவ்வளவு. ஏன் அதை பப்ளிக்ல சொல்ல வேண்டியதானே, பப்ளிக் ஸ்டேட்மெண்ட் கொடுக்க வேண்டியதானே பிரதமர். திரு ட்ரம்ப் சொல்வது சரியல்ல, அது உண்மைக்கு மாறானது, பாகிஸ்தான் எங்க கிட்ட கெஞ்சிச்சு, நாங்க நிபந்தனை இல்லாம போற நிப்பாட்டினோம், நாங்க அந்த மாதிரி ஆளுங்க. ஆனா நேரு வந்து அந்த இதுல வந்து காஷ்மீர்ல வந்து சீஸ்ஃபயர் கொடுத்தாருல, அதை மட்டும் தப்புன்னு சொல்லுவோம், நாங்க செய்யறதெல்லாம் சரிதான் அப்படின்னு சொல்ல வேண்டியது தானே.
அது பல விஷயங்களுக்கு அவர் வந்து எக்ஸ் தளத்துல இடுகை இடுகிறார் தான். ஆனா இது தொடர்பாக பகிரங்கமாக எந்த இடுகையும் வரல. ஆக அதுல செலக்டிவா இருக்காங்கிறது தெரிஞ்சுக்க முடியுது. அது இந்த சப்ஜெக்ட் பேசிட்டு இருக்கிறோம், அங்க போறோம்னு அதுக்கு போறோம்னு அர்த்தம் இல்லை சார். அது இவங்களுடைய ரியாக்ஷன் பேசும்போது அங்கேயும் ஒரு ரியாக்ஷன் மிஸ்ஸிங் அப்படிங்கிறது நினைவுக்கு வந்தது. அதனால ஷேர் பண்ணுனேன்.
கண்டிப்பா கண்டிப்பா.
திராவிட முன்னேற்ற கழக கூட்டணி தொடர்பாக வந்துருவாங்க, அங்க சிறு புகைச்சல் இருக்கு அப்படின்லாம் சொல்லிட்டு இருந்தாங்க. இப்போ அந்த மாதிரி எதுவும் இல்லைன்னு எல்லாரும் திரும்ப திரும்ப சொன்னதற்கு பிறகு இப்போ இடம் அதிகமாக கேட்கறதுல ஒரு நெருக்கடி இருக்குது அங்க அப்படின்னு ஒரு புதிய ஒரு கருத்தோட்டத்தை மக்கள் மத்தியில விதைக்கிறதுக்கு அதிமுக, பாஜக அண்ட் அவர்களை சப்போர்ட் பண்ணக்கூடிய ஊடகங்கள் எல்லாரும், ஊடகவியலாளர்கள் எல்லாரும் அப்படி ஒரு கருத்தோட்டத்தை விதைக்கிற பணியில, திருப்பணியில இறங்கி இருக்கிறாங்கன்னு சொல்லலாம். அதை எப்படி பாக்குறீங்க சார்?
எந்த வழியிலையாவது அவங்களுக்கு இடையில ஒரு பிரச்சனை வந்துடாதான்னு ரொம்ப ஆசைப்படுறாங்க. திருமாவளவன்னு சொல்லிட்டாரு, நாங்க அதிக இடம் கேட்போம், கொடுக்கலன்னா கூட அவங்க கூட தான் இருப்போம்னு சொல்லிட்டாரு. இதுக்கு மேல என்ன சொல்ல முடியும்? எல்லாரும் அதிக இடம் கேட்கத்தான் செய்வாங்க. கூட்டணியில் உள்ள கட்சிகள்லாம் வந்து அரசியல் கட்சிகள், அவங்க அவங்களுக்குன்னு சொல்லி ஒரு ஸ்பேஸ் வேணும், அந்த ஸ்பேஸை வந்து கூட்டிக்கிட்டே போகணும் அப்படின்னு ஆசைப்படுறதுதான் எந்த அரசியல் கட்சிக்கும் உள்ள ஆசை, நியாயமான ஆசை. அதை கேட்பாங்க. அந்நேரம் திமுக வந்து அதுக்கு தகுந்த பதில சொல்லுவாங்க. ரெண்டு பேரும் பேசி ஒரு தீர்வுக்கு வருவாங்க, அவ்வளவுதானே. அதாவது அந்த காலத்துல வந்து ஒண்ணு சொல்லுவாங்க, உன் குடும்பத்து சச்சரவை தீர்த்து விட்டல்லவா நீ கோட்டையை பிடிக்க போக வேண்டும்னு கேட்பாங்க.
ஆசை.
அது அதிமுக BJP க்கு சரியா பொருந்தும்.
அதிமுக BJP க்கு பொருந்தும்னு சொல்றீங்க. ஆனா அங்க வந்து பொருந்தா கூட்டணியாக அது இருக்கு அப்படின்னு திமுக தரப்புலயும் சரி, கூட்டணி கட்சிகள் தரப்புலையும் விமர்சனங்களை முன் வச்சுக்கிட்டே இருக்கிறாங்க. திருமாவளவன் அதையும் கூட கேட்டிருக்கிறாரு, யார் தலைமையில கூட்டணி இருக்குது, AIADMK தலைமையிலையா இல்ல பாஜக தலைமையிலையா அப்படின்னு. இந்த இருக்கிறதே அந்த இரண்டு கட்சிகள் தான் அப்படிங்கிறதையும் சொல்றாரு. வேறு பாட்டாளி மக்கள் கட்சி இன்னும் எந்த கூட்டணியிலையும் இல்ல, தேமுதிக கூட இன்னும் எந்த கூட்டணியிலையும் இல்ல. இந்த இரண்டு கட்சிகள் தான் இப்போதைக்கு அங்க இருக்காங்க.
மன்சூர் அலிகான் கூட இல்ல, மன்சூர் அலிகான் கூட இல்ல, இன்னும் எந்த கூட்டணியிலையும் இல்ல. வேற என்ன சொல்ல வர்றீங்க? அதாவது இவங்க வந்து இதை வந்து சொல்லிட்டு இருக்காரு, யார் இருக்க கூட்டணியில முன்னாடி இருக்கீங்கன்னு சொல்லி சொல்லுங்கன்னு சொல்லிட்டு இருக்காரு. பாமக வந்து Tamilnadu ல வந்து சில தவறான ஒரு கோட்பாடை வந்து தைரியமா சொல்றாங்க. அது ரொம்ப தவறு. அதாவது தேர்தல் கூட்டணி வேறு, கொள்கை கூட்டணி வேறுங்கிறாங்க. அப்படி இருக்கக்கூடாது. கொள்கையில் இயைந்தவர்கள் தான் தேர்தல் கூட்டணி அமைக்க வேண்டும். அப்படி இல்லைன்னா பாமக சோதரி என்ன பண்ணுவாங்க, கூட்டணி அமைப்பாங்க, கொஞ்சம் சீட்டை பிடிப்பாங்க, டெல்லியில செல்வாக்க வளர்த்துக்குவாங்க, அடுத்து டெல்லியில அவங்க செய்யறதுக்கெல்லாம் தலையாட்டுவாங்க. விவசாய சட்டம் அவங்களுடைய ஆதரவு இல்லாம நிறைவேறிக்க முடியாது. ராஜ்யசபால ஓட்டு போட்டாங்க, அவங்களுக்கு ஆதரவு ஓட்டு போட்டாங்க. அப்புறம் இங்க வந்து விவசாயிகளை காப்பாற்றணும்னு சொல்றதுல என்ன அர்த்தம் இருக்கு? கேட்டா அது வந்து நாங்க வந்து கூட்டணியில் இருக்கனால அது தவிர்க்க முடியாதுன்னா, அப்ப நீங்க யாருக்கு நன்மை செய்யறதுக்கு அந்த கூட்டணியில் இருக்கீங்க?
கொள்கை வேறு நிர்வாகம் வேறுன்னு சொல்லிட்டா முடிஞ்சு போச்சு சார். அப்போ
கொள்கையின் அடிப்படையில் தான் நிர்வாகம் இருக்க வேண்டும். கொள்கை வேறு நிர்வாகம் வேறுன்னு சொன்னா அதுக்கப்புறம் வந்து நிர்வாகத்துக்கு வந்து அர்த்தமே இல்லாம போயிருமே.
கொள்கை வந்து வெறும் பேப்பர்ல பப்ளிக் கன்சம்ஷனுக்காக, மக்களுடைய கைதட்டுதலை பெறுவதற்காக எங்க பேப்பர்ல மட்டும் இருக்கும்.
அதுதான்
மற்றபடி எங்களுடைய செயல்பாட்டுல இருக்காது, எங்களுடைய நிர்வாகத்துல இருக்காது, எங்களுடைய தேர்தல் உறவுகள்ல இருக்காது, எதுலயே இருக்க வேண்டிய அவசியம் இல்லை அப்படிங்கிறது தான் அவங்க சொல்றதுக்கு பொருளா?
அதுதான் சொல்றேன், அதுதான் பொருள்.
அதுதான்.
இன்னைக்கு தேமுதிக மாதிரியான கட்சிகளும் அப்படித்தான்.
Everybody is available for a price, a political price. I don't want to go beyond that. Political பிரைஸ்ங்கிறதோட நான் நிப்பாட்டிக்கிறேன்.
2026ல எங்களுடைய ஆட்சி EPS தலைமையில அமையும். அதிமுக பாஜக கூட்டணியில கனவுல கூட பிரச்சனை வராது. இது உறுதியான இறுதியான வெல்லக்கூடிய கூட்டணி.
இந்த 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 வார்த்தையினாலேயே பிரச்சனை வரும். எங்கள் ஆட்சி அமையும்னு இவர் சொல்றதுனால கூட்டணி ஆட்சின்னு சொல்றாரு, அதுல அவங்களுக்கு வந்து பிரச்சனை வராதா?
அமித்ஷா சொல்லும் போது எடப்பாடி பழனிசாமி மௌனமாகத்தானே சார் இருந்தாரு.
ஆமா, ஆனா கடைசியில கூட்டணி ஆட்சிக்கும் அவங்க சரி சொல்லுவாங்க.
அதுக்கப்புறம்
அப்படி ஒரு நிலைமை வந்ததுன்னா.
அப்படி ஒரு நிலைமை வந்தது.
ஆமா, அவங்களுக்கு கொள்கையே கிடையாது.
அது கூட்டணி ஆட்சியை கொண்டு வரும் விதமாக ஒருவேளை பெரும்பான்மை கிடைக்குதுன்னு வச்சுக்கோங்க, ஒரு வாதத்துக்காக பெரும்பான்மை அவங்களுக்கு கிடைக்கிற மாதிரி இருந்ததுனாலும் அதை வந்து இந்த 18:11 பிரிச்சோம்னா கண்டிப்பாக அவங்க ஜெயிச்சா கூட கூட்டணி ஆட்சி தான் வரும் அப்படின்னு ஒரு கணக்கு வேற சொல்றாங்க. அவங்க சுய திருப்திக்காக சொல்றாங்களா, சுய மகிழ்ச்சியில சொல்றாங்களா என்னங்கிறது அவங்க தான் சொல்லணும்.
அவங்க தான் சொல்லணும்.
அவங்க தான் சொல்லணும் அதை. Okay sir. அதற்கு பிறகு இதுவரை எந்த கண்டனமும் வரல அப்படிங்கிறது ஒண்ணு. இந்த மகாராஷ்டிரால இங்க ஏதாவது ஒரு விஷயம் வந்ததுன்னா கூட்டணிக்குள்ள பெரிய புகைச்சல், சண்டை, மோதல், அது இப்போ உடைஞ்சிரும் அப்படிங்கிற லெவலுக்கு பேசக்கூடியவங்க அங்க முதலமைச்சர் பட்னாவிஸ் கொண்டு வந்த 1ஆம் வகுப்பிலிருந்து 3வது மொழியாக ஹிந்தி கட்டாயம் அப்படின்னு சொல்றதுக்கு துணை முதலமைச்சராக இருக்கிற அஜித் பவார் எதிர்ப்பு தெரிவிக்கிறாருங்கிற செய்தியும் இருக்கு.
அதை பத்தி பேச மாட்டாங்க.
பேச மாட்டாங்க.
அதெல்லாம் பங்காளிங்க, ரெண்டு வார்த்தை பேசிட்டு ரெண்டு பேரும் சேர்ந்து உள்ள போய் கோழிக்கறி சாப்பிட்டுக்குவாங்கன்னு சொல்லுவாங்க.
அதனால அது வந்து பிரச்சனை இல்லை. Okay sir. பெரிய அளவுல இந்த தேர்தல் கூட்டணி தொடர்பாக கட்சிகளுக்கு இடையில பரிமாறக்கூடிய வார்த்தைகள், அதை பகிர்ந்து கொள்ளக்கூடியன்னு சொல்லத்தான் நினைக்கிறேன். ஆனா பகிர்ற மாதிரி இல்லை அது. கடுமையான வார்த்தைகளை தான் ஒருவர் மீது ஒருவர் அள்ளி வீசி கொண்டிருக்கிறார்கள் அப்படின்னு தான் சொல்ல வேண்டியதாக இருக்குது. அந்த வகையிலையும் ஒரு திரும்பி வர முடியாத அளவுக்கு இந்த பிரச்சாரத்தினுடைய தன்மை போயிடுமோ அப்படிங்கிற ஒரு கவலையும் அதுக்குள்ள வருது. அந்த அந்த பிளவை அதை உறுதி செய்யும் விதமாக பாரதிய ஜனதா கட்சியினுடைய பிரச்சாரம் இருக்கு அப்படின்னு தான் அது தீவிரமாக பிரச்சாரம் செய்ய செய்ய அந்த பிளவு வந்து அதிகமாகுது அப்படின்னு தான் பார்க்க முடியுது. நீங்க கூடுதலாக ஏதாவது சொல்லணும்னா சொல்லுங்க சார்.
இல்ல, பாரதிய ஜனதா கட்சி வந்து அதை ஓப்பனா செய்யறாங்க.
ஓப்பனா
சிவசேனா வந்து மகாராஷ்டிரத்துல பெரிய கட்சியா இருந்தது. பாரதிய ஜனதா பார்ட்டியோட கூட்டு சேர்ந்தாங்க. வாஜ்பாய் காலத்திலிருந்து அந்த கூட்டணி சுமூகமா இருந்தது. இவங்க வந்ததுக்கு அப்புறம் நரேந்திர Modi அமித்ஷா இவங்க கூட்டு பொறுப்பு வந்ததுக்கு அப்புறம் அடுத்து வந்து அந்த சிவசேனாவை எவ்வளவு தூரத்துக்கு வீழ்த்த முடியுமோ அவ்வளவு தூரத்துக்கு வீழ்த்துறதுக்கு ஓப்பனா தான் முயற்சி எடுத்தாங்க. They did not make any bones about it. இப்ப அதே தான் இங்கேயும் பண்ண போறாங்க. அதனால இதை பொறுத்த மட்டும் கூட்டு
சார் பண்ண போறாங்களா, பண்ண தொடங்கிட்டாங்களா?
இல்ல பண்ண தொடங்கிட்டாங்க. அது எப்படின்னா இவங்க என்னைக்காவது ஒரு நாள் இவங்க ரெண்டு பேரும் சேர்ந்து ஆட்சி அமைக்கலாம் நிலைமை வந்தா சாதாரண கன்ஃபியூஷன் வராது. ADMK பாதி பேர் BJP க்கு வர்றதுக்கு ஏற்பாடு பண்ணுவாங்க, அல்லது தனி கட்சி ஆரம்பிக்க வைப்பாங்க. இந்த இது சிவசேனா உடைச்சாங்கல்ல, அதே மாதிரி அஜித் பவார் இவர் தனியா போனார்ல மகாராஷ்டிரா இதுல இவருடைய கட்சியில சரத்பவார் கட்சியில, அது மாதிரி இப்ப கட்சியை உடைப்பாங்க.
ஆமா, பவார்.
இப்ப இந்த இது வந்து கூட்டு அணி, அற்புதமான சொல் கூட்டு அணி. இது ADMK பொறுத்த மட்டும் இது கூட்டு பிணி, சந்தேகமே இல்லாம இது கூட்டு பிணி. வெற்றி தேர்தலில் வெற்றியோ தோல்வியோ அவர்களுக்கு இது கூட்டு பிணி. அவங்க இதை உணரணும். வலுவான ஒரு எதிர்கட்சியாகவோ ஒரு ஆளும் கட்சியாகவோ இரண்டு திராவிட கட்சிகளில் ஒன்று இருக்க வேண்டும் அப்படின்னு Tamilnadu டில் உள்ள பல பேர் விரும்புறாங்க. அதன் காரணமாகத்தான் இவங்க ரெண்டு பேரும் மாறி மாறி ஆட்சி புரிஞ்சுக்கிட்டு இருந்த காரணத்தினாலதான் இந்த அளவுக்காவது மாநில சுயாட்சி வந்து அழிக்கப்படாமல் இருக்கிறதுங்கிறது பல பேருடைய நம்பிக்கை. இது எல்லாமே நாசமா போகும் இவங்க அவங்க கூட சேர்ந்துகிட்டு இருந்தாங்க.
அதுவும் இப்போ வந்து ஒரு உச்சநீதிமன்ற தீர்ப்புகளை எல்லாம் பெற்று மாநிலங்களுக்கான அதிகாரம், ஆளுநருடைய ரோல் வந்து கட்டுப்படுத்தப்பட்ட நிலையில மீண்டும் ஒரு ஆட்சி மாற்றம் அப்படின்னு வந்ததுன்னா அது இப்போது கிடைத்த வெற்றிகளை எல்லாம் சிறிய சிறிய வெற்றிகளாக இருந்தா கூட ஆளுநருக்கு எதிரான ஒரு தீர்ப்பு தவிர மற்றபடி கிடைக்கக்கூடிய வெற்றிகள் எல்லாம் சிறு சிறு வெற்றிகளாக இருந்தால் கூட அது அவற்றையெல்லாம் இழந்துவிடக்கூடிய ஒரு ஆபத்து ஆட்சி மாற்றம் நடந்தால் நிகழ்ந்து விடும் அப்படிங்கிற கவலையும் மக்களுக்கு புரிய வேண்டும் அப்படின்னு உணர்வு புரிய வேண்டும்.
ஆமா, புரிய வேண்டும், புரிய வேண்டும்.
ஓகே சார், நாளைக்கு தொடர்ந்து பேசுவோம் சார். ரொம்ப நன்றி.
ஓகே, வணக்கம்ங்க, வணக்கம்.
வணக்கம் சார்.